இந்த தண்ணி பட்டியல் வந்து உங்களோட காலங்களில் வந்து இதுகளை விட்டு தான் நீங்கள் தண்ணிகள் வாளி கிடையாது.
தண்ணி கொடுக்குற வாளி கிடையாது அப்போ.
எங்களுக்கு எனக்கும் தெரிஞ்ச மட்டத்தில் வந்து புல்லுகள் வந்து மாடுகளுக்கு அந்த புல்லை செருக்கி மாடுகளை வளர்க்குறது. ஆடு மேக்ஸ் வந்து எல்லா நிகழ்வுக்கும் இந்த பெட்ரோல் மேக்ஸ் வச்சிருந்தாக்கள் கூட ஒரு பணக்காரன்னு சொல்லி இதை வந்து கோடாலி வெடி என்று சொல்லி, அதாவது வந்து கோடாலி வெடி என்று சொல்லி கூடுதலாக வந்து மாட்டு வண்டில் அல்லது மாடுகள் அந்த வருகுதுன்னு சொன்னால் ஆட்கள் இலகுவாக வந்து இது இந்த சத்தத்தினூடாக உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேண்டிய சொன்னால் அதுக்கு ஒரு சுவை இருக்குது தானே. இந்த மூங்கில் புட்டு வந்து அவிக்கிறதுக்கு தான் இந்த பழைய காலத்தில் வந்து இந்த குழல்கள் தயாரிக்கப்பட்டு. வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் இலங்கையில் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தில் காரைநகரண்ட காரைநகருக்கு ஒரு தனிப்பெரும் சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் நாங்கள் இன்றைய காரைநகர் களப்பூமி கரப்பிட்டி யந்தன என்ற ஒரு இடத்துல தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இங்கே வந்ததுக்கு என்ன காரணம், என்னென்ன விடயங்களுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம்ன்றதை எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் வளமையாக செய்கிற அந்த விடயங்களை செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆதரவு தாங்கோ. உங்களுக்கு உங்களோட சந்ததிகள், இந்த இப்போ இருக்கிற சந்ததிகள் எல்லாம் இந்த பொருட்களை மறந்திருக்கும். பல சந்ததிகளை கடந்து வந்த மிகப்பெரிய பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த தமிழர் பண்பாட்டோடு இணைக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் கொண்டு வருவோம். வாருங்க உறவுகளே, நாங்கள் அவருடைய இல்லத்துக்குள்ளே போய் எப்படிப்பட்ட பொருட்கள் இருக்குது, எந்தெந்த காலங்களில் இல்லாமன்றதை இருக்கிற உறவுகள் இன்றைக்கு இந்த பொருளை தெரிந்தவர்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு நாங்களும் ஒரு சிறப்பான நிகழ்வுகளில் தான் வந்திருக்கிறோம். நாங்கள் சவாய்யா வாங்க.
ஆ
ஐயா வந்துட்டார். வந்துட்டா நாங்கள் கேட்டுக்கு வந்த உடனே அவர் டக்குனங்களை வரவேற்கிறதுக்காக வந்துட்டார். அப்போ அவருடைய வீடு இல்லம் இதுதான். இங்கால தெருவடி பிள்ளையார் கோயில் இருக்குது அங்கால இருக்கிற ரோட்டில். அவருடைய இல்லத்துக்குள்ளே வந்துட்டுன்னா கொஞ்சம் ஆட்கள் வந்து நிறைய பாதுகாப்புக்கு நாய்கள் நிற்கிறேன். அவை எங்கே என்ன கண்ட உடனே குலைச்சு கொண்டு வைக்கிறோம். இதில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிற விடயம், இந்த பூரச மரங்களை பாருங்க. இங்கே தான் இந்த காரைநகர் தீவ பகுதிகளில் தான் கூடுதலாக வந்து இப்போ அழியாமல் இருக்கிறது. வரலாற்று நீதியாக வந்து பூரச மரங்கள் அழிஞ்சிட்டு தானே. இந்த பூரச மரத்தில் கன விடயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதோடு வந்து தமிழருடைய பாரம்பரியத்தை சித்தரிக்கக்கூடிய பனை மரங்கள் இங்கே வந்தால் ஒரு அழகு தான். காரைநகரில் வந்து சிறப்பாக வந்து இந்த பனை மரங்கள் எல்லாம் இருக்குது.
நாங்கள் இடம்பெயர்ந்து சுற்றி ரேடியோ பாடினா இதுதான்.
மற்றது இதை ஐயா சொல்கிறார், வரைக்குள்ளேயே யுத்த காலங்களுக்குள்ள வந்து இந்த டைனமோவில் பாட்டு போடுக்கணும்.
அங்கேயே சுற்றி ரேடியோ பாடிச்சது.
அப்போ இதில் இந்த டைனமோ கட்டையை போட்டுட்டு இந்த சுற்றி சுற்றி இந்த கரண்ட்டுகளில் வேலை செய்திருப்பினோம்னு சொன்னால், இது இந்த இந்திய படை போனதுக்கு பிற்பாடு யுத்த காலங்களில் வந்து மின்சார வசதிகள் குறைவாக காணப்பட்ட காலம் இதெல்லாம் செய்திருக்கா. இதுக்கு முதல் நாங்கள் அவருடைய இந்த பொண்ணா இங்கே இதில் முன்னுக்கு நுழைவாயில விரைகளை இதை வாங்க ஐயா.
இது பழைய இது கலப்பை.
இது வந்து உங்களுடைய இப்போ நாங்கள் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்த போகிறோம். இதில் நாங்கள் காட்டுற விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சு கொள்வீர்கள். என்ன அப்படித்தான் மக்கள் புரிஞ்சு கொள்வீங்க. இப்போ நாங்கள் இதண்டா எங்களுக்கு கலப்பை தெரியான்னு கேட்பீர்கள். ஆனால் இதுகளெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு முன்பதாக நீங்கள் இதுகள் தயார் பண்ணி வச்சிருந்தீர்கள், இதில் பாவிச்சிருக்கிறீங்க?
இது இது நம்முடைய தகப்பனார் இருக்கிற காலத்துல.
உங்களை இப்போ கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கூட வரைக்கும் இங்கே பாருங்க.
ஓ மேலே, ஓ மேலே பார்க்கலாம்.
இது வந்து
50 ஆண்டுக்கு மேலே எல்லாம் கூட 100 ஆண்டு இருக்கு.
இதுகள் இப்போ பாவிச்சு இனி இயலாதுன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஆவணப்படத்தில் வச்சு இது கலப்பை இதில் வந்து பண்டில் சில்லு இருக்குது.
ஆ
இதுகளை வச்சு தான் நீங்கள் விவசாயங்கள் என்னென்ன விடயங்கள் செய்வீர்கள், என்னென்ன விடயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க
ஓ செய்தது. ஓ ஓ விவசாயம் குரக்கன்கள் சகல எல்லாம் எள்ளு பயிர் எல்லாம்.
எல்லாத்துக்கும்? சரி வாங்க, நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். ஐயா சிறப்பாக வந்து என்னென்னா மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதிரி பச்சை பசும்புல்லாக வந்து இந்த பூங்கண்டுகள் எல்லாம் வந்து தருகுது. இன்றைக்கு இந்த மட்டையை நீங்கள் கனவேர் மறந்துட்டீங்க. என்னண்டா இந்த மட்டை வேலியை காண்பதே அரிது. என்ன எல்லா இடத்துலையும் மதிலும் வேலியும் தகரமுமாக தான் இருந்து எல்லாருக்கும் வந்து வருத்தங்களை ஏற்படுத்தும். ஆனால் இதுகளெல்லாம் குளிர்ச்சியாக தான் இந்த பனை மட்டையாலே ஒரு காணிக்குள்ளே வந்து வேலிகளை அறிக்கையாக போட்டிருக்கிறேன். இதில் நாங்கள் இப்போ வந்துட்டோம். இதுகளை வந்து எங்களுடைய இப்போ இருக்கிற தலைமுறை
மக்கள் வங்கி மேனேஜரே சொன்னார், இப்படி பூந்தோட்டமெல்லாம் இப்படி காரணம் தோட்டம் இல்லையா, நாங்கள் தான் உருவாக்கி இருக்கோம்.
உருவாக்கி நீங்கள் ஒரு பிரியாசமாக வந்து உங்களோட இதுகள் வரலாறுகள் அழிய விடாமல் நாங்கள் உள்ளுக்குள்ளே பொருள்களை காட்டி என்னென்ன விளக்கம் உண்டா ஐயா ஐயா பேசட்டும். என்ன
இந்த இருக்குது திருகாணி இருக்கு, இங்கே இருக்கு கலப்பு முகம், இது தண்ணிப்பட்டை கைப்பட்டை, இது இது துலாப்பட்டை,
சொல்லுங்க, சொல்லிக்கொண்டு வாங்க. இதில் தான் நீங்கள் நான் இப்போ என்ன கேட்குறேன்டா, இந்த தண்ணி பட்டியல் வந்து உங்களோட காலங்களில் வந்து இதுகளை விட்டு தான் நீங்கள் தண்ணிகள் வாளி கிடையாது.
தண்ணி கொடுக்குற வாளி கிடையாது அப்போ.
பாருங்க, இதுகளை போன்ற பொருட்களை பயன்படுத்தி தான் பழைய காலத்தில் மக்கள் வந்து வாழ்ந்திருக்கணும். வாழ்ந்த வரலாறுகளை தான் நாங்கள் இன்றைய காட்டுறோம். இதுகளை இருக்கா சொல்லுங்க.
இது கலப்பை கலப்பாய்
இதுகளை வச்சு தான் நீங்கள் உழவுகள் பயன்படுத்துறது.
அவ்வளோ விவசாயம் செய்கிறது.
என்னென்னு சொன்னால் உழவு இயந்திரங்களுக்கு முதல்
இது குப்பைவாடி.
குப்பை வாரி, மற்றது இதுகளெல்லாம் வந்து இதுகள் இடப்பட்ட காலங்களுக்குள்ளே வந்திருக்கு.
இது இது
அதே மாதிரி வந்து திருவணி காட்டப்பட்டிருக்கு, இதுகள் இருக்குது. இதே மாதிரி என்னென்னா இந்த பாரம்பரிய பாருங்க, மாட்டுக்கு நுகத்துக்கு வந்து பனை மரத்தில் வந்து என்ன இந்த உருண்டை அந்த நுகங்களுக்குரிய காம்புகள் வந்து விடப்பட்டிருக்கு. இது இந்த இதுகள் பாவிச்ச ஆக்களுக்கு தெரியும்.
திருப்பதி
திருவலையில் உழவாரம், உழவாரத்தினுடைய உழவாரம் இங்கே இருக்கா.
இங்கே இருக்கு.
இதில் தான் எங்களுக்கு எனக்கும் தெரிஞ்ச மட்டத்தில் வந்து புல்லுகள் வந்து மாடுகளுக்கு அந்த புல்லை செருக்கி மாடுகளை வளர்க்குறது, ஆடு மாடுகளை வளர்க்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்துக்குரிய ஒரு இதுதான். மற்ற இந்த இந்த விடயங்களை ஒருக்கா அப்போ விளக்கம் படுத்தும் கொஞ்சம். இதுகள் என்னத்துக்கு பாவிக்கிறது கொள்ளுங்க.
இது சொல்லுங்க.
இது மோர் கடையாது.
இது வந்து மோர் கடைகிறது.
இது துறப்பணம். ஓட்டை போடுறது இப்போ ட்ரில்லர்
மற்றது இப்போ எல்லாம் நவீனமயப்படுத்தப்பட்டிருக்குது.
ட்ரில்லர்.
அதாவது வந்து தச்சு வேலையில் வந்து நவீனமயப்படுத்தப்பட்டு மிஷினரி எல்லாம் கூடுதலாக செய்து இதை துறப்பணம் அல்லது ஆவுவாருன்னு சொல்லுவினம் போட்டு வந்து இதுகளால் தான் ஓட்டைகள் போட்டு வேலை.
இது ஏ போட்டி சோமசெட் மைனர்காரர்கள் இப்படி சுற்றி ஸ்டார்ட் பண்ணுறது.
ஏ போட்டிக்குரிய அது பேட்டரி பிரச்சனைண்டா இதை போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஏ போட்டி மைனர் காருக்குரிய.
அதுதான் சுற்றி ஏற்றுறது. இப்போ எல்லாம் திறமை திறந்தோன்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம். மற்றது இதில் வந்து பாரம்பரிய பொருட்களை காட்டுறோம். இதில் வந்து என்னென்னு சொன்னால்
காட்டுங்க,
இந்த இதுகளை எல்லாம் மக்கள் இப்போ மறந்துட்டினா என்னடா இப்போ மிஷினு காசை கட்டின உடனே வந்து மிஷின் வெட்டி அதை இப்போ என்ன செய்யுது, நெல்லுகளை எல்லாத்தையும் வெட்டி பேக்கிங் ஆக்குது. ஆனால் எங்களோட மக்கள் வந்து வளைஞ்சு குனிஞ்சு வேலை செய்த இது எவ்வளோ காலத்துக்கு முதல்ல இருந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
காலம் போச்சு. இது நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி வச்சுருக்கோம்.
15 வருஷத்துக்கு முந்தைய இந்த இதுகள் பாரம்பரியத்தை வச்சிருக்கிறீங்க. இதில் சிறப்பாக நாங்கள் சொல்ல போகிறோம். இதில் எல்லாத்தையும் நாங்கள் காட்டிக்கொண்டு வாரோம். இதில் வந்து இந்த மரப்பலகையில் போடப்பட்ட இப்போ எல்லாம் வந்து மிஷினுகளில் அமர்த்தி விட இடியப்பம் புளியுது. ஆனால் இதுகளெல்லாம் வந்து இடியப்ப உரல். அதே மாதிரி இந்த இதுகள் என்ன ஆயிட்டாங்க இருக்கா சொல்லி விளங்க.
ரே சும்மா ரேயல்
இதுகள் முந்தின காலத்திலே இருந்து இவ்வளோ காலமாக இருக்குது, நிறைய காலமாக இருக்கா?
இது நிறைய இருக்கு.
இதுகள் என்ன சின்ன ரேண்டா என்ன மாதிரி?
பிள்ளையார்
Right right right. இதுகள் என்னத்துக்கு நீங்கள் பாவிக்கிறது காலம் ஞாபகம்?
இது குங்குமம் போட எல்லாத்துக்கும்.
குங்குமம் போட. சரி, என்ன அப்போ நாங்கள் இதுகளுக்கெல்லாம் வந்து அந்த அறிவு வெட்டக்கூடிய மாதிரியான பாரம்பரியம் இருக்குது. இதுகளில் நிறைய பொருள்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த ஆமாறுகள், அதே மாதிரி உளிகள், அதுகள்.
இதுதான் தொலைபேசி. அந்த காலத்தில் கம்பி வீட வாரது. அப்படி சுழட்டி சுழட்டியோட பேசுவோம்.
இது வந்து இந்த
அது
சுழட்டி சுழட்டி பேசுகிறேன்னா உங்களுக்கு தெரியும், திரைப்படங்களில் வாப்பில் ஒரு வட்டினை இப்படி போட்டு உருட்டு வினோம். அது மாதிரி அது அந்த காலத்தில் வந்த டெலிஃபோன் வயர் வந்த போஸ்ட் மரத்தில் இருக்கிறது இந்த கேபிள் இழுத்து விடுவினோம். அது இந்த மாவுள் தான் இது. அதே மாதிரி இங்கே மற்றது எல்லாருக்கும் தெரியும் திருவேலைகள்.
திருவலை இருந்தாங்க.
ஆனால் இது இந்த மீன் வெட்டுறதுக்குரிய இது என்னன்னு சொல்கிறது
மீன் வெட்டலாம், மரக்கறி வெட்டலாம், தேங்காய் வெட்டலாம்.
சொன்னால், நாங்கள் சிறு வயதிலிருந்து எனக்கு என்னுடைய சிறு வயது காலங்களில் இருந்து ஒன்று வந்து குப்பி விளக்கு, ரெண்டாவது எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இந்த லாம்பு, மூன்றாவது வந்து இந்த பெட்ரோல் மேக்ஸ் வந்து எல்லா நிகழ்வுக்கும் இந்த பெட்ரோல் மேக்ஸ் வச்சிருந்த ஆட்கள் கூட ஒரு பணக்காரர்னு சொல்லுவினோம். முந்தி 50 ரூபா வாடகை கொடுத்துட்டு கொண்டு வந்து வீடுகளில் கட்டி அந்த நிகழ்வுகளை செய்வினோம். அப்போ மின்சார வசதிகள் இல்லாத காலம் இந்த பெட்ரோல் மேக்ஸுக்கு வந்து பாரம்பரிய இது. மற்றது நீங்கள் சொல்லுங்கள் இந்த லாம்பு.
இது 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 என்ன கம்பெனி?
இது ஜேர்மன் தயாரிப்பு இந்த லாம்பு. இது வந்து அரிக்கல் லாம்புன்னு சொல்கிறது.
ஓ, அரிக்கல் லாம்பு.
இதே மாதிரி இந்த லாம்பு, இது வந்து பெரிய லாம்பு. இங்கே இந்த பெட்ரோல் மேக்ஸுகள் காட்டப்பட்டிருக்கு. மற்றது இங்கே பாருங்க இந்த கப்பி. இதில் வந்து அந்த நேரம் வந்து இந்த கப்பிகள் அறிமுகமான காலத்திலேருந்து தண்ணி மக்கள் இலகுவாக இழுக்கக்கூடிய மாதிரி என்ன ஐயா? தண்ணியை வந்து இழுத்து பாய்க்கக்கூடிய மாதிரி கப்பி, மற்ற குப்பைவாரிகள் அப்படி இந்த முன்னுக்களே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆக்களையும் பயப்படுத்தும். இதை வந்து கோடாலி வெடி என்று சொல்லி, அதாவது வந்து கோடாலி வெடி என்று சொல்லி இதை அழைப்பினம். இதுக்குள்ள வந்து நெருப்பு குச்சி வெடி மருந்துகளை அடைஞ்சு போட்டு இதை கொழுவிட்டு கொழுவி அடிக்கலாம்.
ஓ ஓ.
வெடி இருந்தா இருக்க அடிச்சு பார்க்கலாம் என்ன? கடைசியா. இது வந்து பாக்கு வட்டி. இந்த மிஷின் தான் பாக்கு வெட்டுது. ஆனால் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் பயன்படுத்தின பாக்கு வட்டி, இதெல்லாம் பாக்கு வெட்டுவினம். இதில் வந்து இந்த இது இப்போ சிறுசாக இருக்குது, இதில் பெரிய பாக்கு வட்டியும் இருக்குது. அந்த மணிக்கூடு ஒன்று தொங்குது, கை கடிகாரம்.
சீக்கோ.
சீக்கோ மணிக்கூடு. இது நீங்கள் பாவிச்ச மணிக்கூடா?
ஆ.
எவ்வளோ காலத்துக்கு முதல் பாவிச்ச?
இது ஒரு 40 வருஷம்.
சரி.
இங்கே இருக்கு.
மற்றது வந்து இதுக்குள்ள நாங்கள் நிறைய விடயங்களை காட்ட போகிறோம். என்னென்னா எல்லாம் மக்களோட இணைஞ்சு பயணிக்கிற ஒரு பொருட்கள் தான் இது. இது வந்து இந்த பூவாளி என்று சொல்லிவிடுவோம். அந்த மேடைகள் இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இலகுவாக சின்ன கண்டுகளுக்கு தண்ணி கிடைக்கிற அது மாதிரி இதை வந்து கொக்கச்சத்தகம் என்று சொல்லிவிடும். இதில் கொக்கச்சத்தகத்தின் இது வந்து கணக்கு அந்த வேலிகளில் இருக்கிறது உயரமானதுகளை அறுத்துக்கொள்ள பயன்படுத்துறது தான் இந்த கொக்கச்சத்தகம்.
அது ஆடுகளுக்குள்ள
அதே போல் வேறுங்க உறவுகளை பிக்கான் இருக்குது. பிக்கான் பழைய காலத்தில் பிக்கான் அளவாங்குகள் கொண்டு தான் எங்களோட மக்கள் மூதோர்கள் வந்து தொழில் செய்தது, அதுகளை பயன்படுத்தினதுன்றது குறிப்பிடத்தக்கது. வாட்டப்பமுக்குரிய இது ஃபுட் பேக் வந்து இதில் வந்து முந்தி எல்லாம் வந்து இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கில் கூடுதலாக வருகுது. ஆனால் இதுகளெல்லாம் பாருங்கள் இவ்வளவு வெயிட்டு பித்தளை இதுகளை தான் இறக்கி தண்ணிகளை இறக்கி அடிப்பினம். அதே மாதிரி இங்கே இதில் ஒரு மற்றது இது வந்து இந்த
புனல்.
இது புனல் வந்து 2-3 விதத்தில் இருக்குது. வந்து எல்லாத்துக்கும் பாவிக்கலாம்.
பெரிய பீப்பாக்களுக்கு அடிக்கிறது, மற்றது கேன்களுக்கு அடிக்க.
பெரிய பெரிய முந்தி தெரியும் தானே, வண்டில்களில் தான் மண்ணெண்ணெய்கள் அதுகள் வரும். அப்போ அந்த விரல்களுக்குள்ள வந்து இந்த பீப்பா குழல்களை இறக்கி போட்டு தான் எண்ணெய்கள் அடிப்பினம்.
ஆ
இதில் ஒரு தராசு இருக்குது. இந்த பண்டைய இது வந்து ஒரு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளை கடந்தது. இது வந்து பித்தளை தராசு.
ஆ
இந்த தராசுல தான் எங்களுடைய பண்டைய, அதாவது வந்து பல தசாப்பங்களை கடந்த எங்களுடைய மக்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு சிறிய தராசு. இந்த தராசு பித்தளையில் இருக்குது. அதே மாதிரி இதில் மற்றது இங்கே பாருங்க, எலி பிடிக்கிற மிஷின் இருக்குது.
எலிப்பொறி.
எலி பிடிக்கிற மிஷின் இப்போ வேறு மாதிரி வந்திருக்கு. பெட்டியில் நெட்டில் வருது. இந்த எலி பொறிக்கிற மிஷினை எனக்கும் தெரியும். நான் சின்ன வயதில் எங்களுடைய அம்மா தேங்காய் சொட்டை இதுக்குள்ளே வச்சுட்டு இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்தால் அவர் தலையை கொடுத்து மாட்டிடுவார்.
ஆ
இது வந்து இதுகள் அரிது. இப்போ எல்லாம் புதிய மாடல்களில் வருகுது.
ஆ இந்த கொத்துகள் எல்லாம் இருக்கு காட்டு.
அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இப்போ தண்ணி பைப்புகள் எல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வருது. இதுகளெல்லாம் வந்து மற்றது இந்த வெள்ளிரும்புகள்லேயும் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பித்தளையிலும் வந்து இருக்குது. பித்தளையிலையும் இப்போ நடைமுறையில் இருக்குது. இது வந்து பெரிய பெரிய காட்டு மரங்களை வெட்டக்கூடிய மாதிரி இந்த காட்டு கத்தி என்று சொல்கிறது.
எடுங்க எடுங்க எடுங்க. காட்டு கத்தி,
அதே மாதிரி இது வந்து வயது முதிர்ந்தவர்கள் என்னென்ன தேவைக்கு பயன்படுத்துகிற சொல்லுங்க ஐயா.
பாக்கடிக்கலாம், எல்லாம் அடிக்கலாம்.
பல்லுகள் விழுந்தார்கள் இலகுவாக வந்து இதுக்குள்ள அடிச்சிட்டு அது தேவையானதை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ பாக்கு ஒடியல் அடிக்கலாம், இப்போ கொடியல் அடிக்கலாம்.
ஓ, அதே போல் இங்கே பாருங்க, இதுவே வந்து இப்போ ஒரு 3 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கு.
கிணத்துக்கு தேர் ஆளுறது,
அப்போ இதை வந்து தான் போட்டு கப்பியில் கொழுவி போட்டு வெயிட்டான பாரமான விடயங்களை வந்து இதை கையாளுறது.
தேர் அள்ளுவாங்க, தேர் அள்ள. அஞ்சல் குடல் உலக அது கொத்து வாங்கானே
மற்றது வந்து இதில் வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லி போட்டோம், இந்த கப்பிகள், மற்றது இது வீலுகள் வந்து இருக்குது.
உங்கள் மரே.
இது வந்து இது அவசியமாக எங்களோட மக்கள் பாருங்க, இங்கே தாம்பாளம்னு சொல்லி எழுதியிருக்கு. ஆனால் இது முழுக்க மரப்பலகையில் வந்து இப்படி ஒரு ரே ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கு.
ஆ
அப்போ அந்த நேரங்களில் வந்து ரேகள் வந்து அப்படி முடல்கள் வர இல்லை.
ஆ
இதை வந்து அவைன்ற அந்த அவைன்ற அனுபவ நீதியாக வந்து இப்படி ஒரு ரே ஒன்றை வந்து அவை பயன்படுத்தியிருக்கிற மரத்தில். மற்றது வந்து இந்த கொத்தை நீங்கள் மறக்க மாட்டீர்கள், இப்போவும் நடைமுறையில் இருக்கும்.
இன்னொன்று என்ன மிஸ்டர்
பூப்புனித நீராட்டு விழாக்கள் அதுகள்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் வந்து இதையும் வச்சுக்கொண்டு இப்படி ஒரு காம்பி சத்தம் குத்தி கொண்டு நெல்லையும் குத்தி கொண்டு தான் முன்னுக்கு மொட்டாக போட்டு கொண்டு வருவினோம்.
சாமந்தியாவுடு.
இது பாரம்பரிய இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய பண்பாட்டோட இருக்கிற ஒரு விடயம்தான் இந்த கொத்து.
மைப்போத்தில் தந்த காலத்து தொட்டிகள் மைப்போத்து இங்கே இருக்கு.
அதிலேயும் வந்து கூடுதலாக வந்து சைவ இந்து சமயத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து இந்த இதை பாருங்க, இது வந்து திருநூறு போடுறது முன் வாசல்லையே வந்து பழைய காலம் எங்களுடைய அப்பப்பா என்ற காலத்திலே எல்லாம், அப்பப்பா 91 வயசு மட்டும் இருந்தவர் நான் சொல்கிறேன், இந்த வாசல்ல முன்னுக்கு கட்டி இருக்கும் சைட்டில்.
ஆ ஆ ஆ
காலையில் எழும்பின உடனே திருநூறு எடுத்து அதை பூசிக்கொண்டு,
ஆ இது பழைய மை போத்து.
மற்றது இப்படி ஒரு போத்தில் வந்து விளக்குகளும் தயாரிக்கப்பட்டது.
தொட்டெழுகிறது தொட்டெழுகிறது.
ஓ, இது வந்து இந்த போத்தில் தான் மை வாரது. இப்போ மை வந்து இதில் இருந்தால் தொட்டு தொட்டு எழுதி கூடுதலாக வந்து மாட்டு வண்டில் அல்லது மாடுகள் அந்த வருகுதுன்னு சொன்னால் ஆட்கள் இலகுவாக வந்து இது இந்த சத்தத்தின் ஊடாக உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்க வேண்டிய மாடு விரைவுக்குள்ள எல்லாரும் வந்து ஒரு தலையாட்டி தலையாட்டி கொண்டு வரைக்கும் இந்த பழைய பித்தளை மணிகள் வந்து இப்படி அடிக்கும்.
இது என்ன ஐயா? இங்கே வாங்க, இங்கே வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அது பலகாரம் சொல்கிறது. அதுக்கு மாவை துவச்சி போட்டு அப்படியே பலகாரம் சுட.
இது வந்து ஒரு அச்சு.
ஓ ஆச்சி ஆச்சி பலகாரம் ஆச்சி.
பாருங்க, இங்கே இருக்காக்கா, இங்கே பாருங்க.
உங்கள் சின்ன செம்பு
இப்போ நீங்களெல்லாம் கையில் வந்து இப்போ அச்சு சுடுறதே இல்லை, கடையில் ஓடர் கொடுத்துட்டு பலகாரங்களை எடுக்கிறீர்கள். இதுதான் பழைய காலத்து அச்சு. இந்த அச்சை வந்து இதுக்குள்ள மாவுக்குள்ளே துவைச்சி போட்டு இதை வேணும். இது ஒரு குடம் கொண்டு விடாக்க என்ன இது மூங்கில் புட்டுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சுவை இருக்குது தானே.
அது பிஞ்சலாம்.
இந்த மூங்கில் புட்டு வந்து அவிக்கிறதுக்கு தான் இந்த பழைய காலத்தில் வந்து இந்த குழல்கள் தயாரிக்கப்பட்டு நூல் கயிறுகள் ஓடி துணிகள் வச்சு அப்படியே அமர்த்தி விடணும். அந்த பானைகளை வந்து இருக்கும். புட்டும் வந்து வேறு விதமான ஒரு ருசியாக கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மூங்கில் குழல்ன்னு சொல்லி வேணும். கூடுதலாக வந்து இப்போவும் பலர் வந்து பாவனையில் இருக்குது. சிலதுகள் அழிஞ்சு போகுது, சில விடயங்கள் வந்து அழிஞ்சு போகுது, சிலது இப்போவும் நடைமுறையில் இருக்குது. மற்றது இதை உங்களுக்கு இதே உங்களுக்கு நான் ஒரு ஞாபகப்படுத்துகிறேன்டா, இதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் விடியா விடியும் மட்டும் 5 கசட்டை போட்டுட்டு முத்தமொழி இருப்பினால டிவிகள் அரிதான காலங்களில் வந்த இந்த கேசட்டுகள் இதில் அந்த திரைப்படங்கள் பார்க்குறது. மற்றது வந்து இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னா இதில் ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், 90 95 காலமெல்லாம் வந்து இந்த 90 பீஸ் என்று சொல்லி இப்போ இந்த ஆடியோ வீடியோ எல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இதில் வந்து இந்த பாடல்கள் வந்து பதிவேற்றம் செய்து பாடல்களை வந்து செய்து வெளியிடுறதான். இதில் ஒவ்வொரு பேரில் வந்து இந்த கெசட்டுகள் இருக்குது. இதுக்கும் ஒரு இது இன்றைக்கு இல்லை, இப்போ எல்லாம் பென்ட்ரைவில் பார்க்குறீர்கள், மற்றது நெட்டுகளில் இறக்கி பார்க்குறீர்கள். ஆனால் இதுகளெல்லாம் பாரம்பரியமாக எங்களுடைய மக்கள் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருட்களை தான் நாங்கள் இன்றைய காட்டுறோம். இன்றைக்கு இல்லை. அப்போ இப்படியெல்லாம் இப்போ இருக்கிறேன்
இது இது அந்த காலத்தில் பனையில அடித்து போட்டு பல்ல கொழுக்குறது,
பனையில அடிக்கிட்டு அதை இப்படி இப்படி கொழுவி போட்டு இதுக்குள்ள இதை இப்பவும் வந்து சில இடங்களில் தான் நடைமுறையில் இருக்குது.
படலில் கொழுக்குறது, திறந்து ஓடி விளையாடுறது. இது சாப்பிட்றது வயலில்
சில இடங்களில் நண்பர்கள் கூடி தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய தெரியும் தானே. இப்போ கூழுக்கு பயன்படுத்திவினோம், வேறு வேறு தேவைகளுக்கும் சில இதுகள் பயன்படுத்தான். ஆனால் இதில் இருக்கிற சுவையும் இதில் இருக்கிற குளிரும் வந்து இன்றைக்கு குளிர்பானங்களில் இல்லைன்றதான் நாங்கள் சொல்லலாம்.
சாப்பிட்ற
இது உண்மையான விடயங்கள். இந்த பழைய காலத்து சாடி என்ன இங்கே வேறு தெரியுதா?
சாடியல்
மற்றது இங்கேயும் ஒரு சாடி இருக்கு. என்னடாப்பா அந்த இடங்கள் கொஞ்சம் உடனே
ஊர்வா ஊர்றது அது சாடியல்.
ஆமாம், இது இந்த வெயிட் என்ன எல்லாம் மாவுல என்ன இதுதான் அரிசி இழக்கிற ஒரு கொத்து மாதிரி.
மாப்பிள்ளை
என்னடா அந்த ஆக்கள் நிறுத்து போட்டு கொடுக்குறதுக்கு பதிலாக இப்படி செய்கிறது என்ன?
உங்களை இருக்கு மெயின் சூச்சுகள், பழைய சூச்சுகள்.
ஓ ரைட். இதுகளை காட்டிட்டு இஞ்சாலி வளம் வந்து ஆரம்பங்களில் வந்து மின்சார வசதிகள் படிப்படியாக வளர்ச்சி காண்ட நேரங்களில் வரப்பட்ட மின்சார உபகரணங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மீட்டர்கள், சூச்சுகள், ரிச் சுவிட்சுகள் வந்து காணப்படுது.
அங்கே பின்னுக்கு பாருங்க, அங்கே இருக்கு பின்னுக்கு.
இந்த பெரிய கடகத்தை நீங்கள் நான் நினைக்கிறேன் இப்போ உங்களோட வீடுகளில் 60 வயதுக்கு மேலே 50 70 வயதை தாண்டின அம்மா மாரை கேட்டால் தெரியும் இந்த கடகங்கள் என்ன தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கணும். என்ன முந்தி எல்லாமே பனை ஓலையால் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் தான் கூடுதலாக பயன்படுத்தப்படுவினம். சோறுகள் பெரிய கொண்டாட்டங்களில் சோறுகள் சமைச்சு அதில் போடுவினம்.
இது கஞ்சன்கள் அள்ளி வயலுக்கு போடுறது.
மற்ற வயல்களுக்கு கொண்டு போகிறதுக்கு கடகங்களை பாவிப்பினம். இப்படி பல தூரப்பட்ட வேலை திட்டங்களுக்கு வந்து ஓலை பின்னல்களே கூடுதலாக பயன்படுத்துகிறோம். என்ன இதில் வந்து பழைய காலத்து மம்பட்டி எழுதுகள் எல்லாம் இருக்குது.
கீழே ஆட்டுக்கன்றுகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
மற்றது இங்கே பாருங்க, எங்கட தமிழ் எங்கட அவன் சொன்ன மாதிரி தமிழாக்கள் இந்த ஆட்டுக்கல்ல பாருங்க. என்னன்னா ஆட்டுக்கல்லில் அந்த மில்லில் கொண்டு இருக்கா உளுந்த அடித்து கொண்டு வாங்கன்னு சொல்கிற வார்த்தைகள் தான் இப்போ கூடுதலாக காணப்படுது. இந்த ஆட்டுக்கல்லில் ஆட்டி இந்த உளுந்து அடிக்கிற விஷயங்கள் குறைஞ்சதால எங்களோட மக்களுக்கும் கூடுதலாக வருத்தம் காணப்படுது. படுத்திருப்போம். அதே மாதிரி சாப்பாடு சமையல் எல்லாம் வைக்கிறது பெருவாரியான மக்கள் வந்து இந்த இதை தெரிஞ்ச உறவுகள் வந்து எங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஆதரவை தர வேணும்.
வைக்கலாம். மற்றது சூடு மிதிக்கிறது.
ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் இதுகளை கொண்டு வரோம். ஏற்கனவே வந்திருந்தாலும் இந்த நடைமுறையை எங்களோட மக்கள் பின்பற்றுவினமாக இருந்தால் இங்கே வாழுகிற மக்களுக்கு பெருவாரியான ஒரு வாழ்வாதாரங்கள், அவையோட வாழ்வாதார வளர்ச்சிகள் எல்லாம் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
இது மாட்டு தொழு, மாடுகளுக்கு வைக்கல் போடுற தொழு.
இதுகளுக்கெல்லாம் இன்றைக்கு விடுமுறையாக இதை வச்சிருங்க, நீங்கள் வச்சுக்கொண்டு சொல்லுங்க.
மாட்டு தொழு, மாட்டு தொழு, மாட்டு தொழு.
இதுக்குள்ள பாம்பு இருக்குமா? இது நான் உட்காந்து
இல்லை இல்லை இல்லை, அது நின்றாலும் பக்கத்தில் நின்றாலும் ஒன்றும் செய்யாது, எங்களை ஒன்றும் கேட்காது.
செய்யாத இந்த இதை பாருங்க உறவு. இப்போ இது வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து மாடுகள் வந்து வடிவாக வச்சிருக்கிறீங்களா. ஆனால் பலர் வந்து இந்த மாட்டு தொழுவம் பண்ணிக்கல தோட்டங்களில் கூட இந்த தொழுவத்தை கட்டி மேலே ஒரு குடில் ஒன்று வைப்பினோம்.
குடில் வைப்பாங்க.
பனை ஓலையால் ஒரு குடில் ஒன்று வச்சு மாடுகள் அந்த தொழுவத்துக்குள்ளே நிறைய புல்லுகளை போட்டு விட மழை நேரமும் சரி எல்லா நேரமும் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த தொழுவத்தில் வந்து இதுதான் அந்த தொழுவத்துக்குரிய கட்டியல் பாருங்க. அந்த காலுகள் வந்து எல்லாம் உருட்டி சீவி விட்டுருக்கணும். இதுதான் இந்த பழைய முறைப்படியான வேலைப்பாடுகள். இதில் வேற இந்த பாக்ஸ் வந்து
ஒரு படத்தின் தியேட்டர் பாக்ஸ்.
இது எவ்வளோ காலத்துக்கு முதல் நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
ஓ, இதுக்கு நாங்கள் அடிச்சாக காலம்.
நீங்கள் அறியாத காலத்துலேருந்தே இருக்கு. இப்போவும் படிக்குமா?
ஓ, படிச்சோம்.
போடுங்க பாப்போம்.
இது இல்லாட்டி எங்களுக்கு நிதிரையும் வராது.
இப்படி அறியாத காலத்திலேருந்தே முதல் எங்கே ஒரு தியேட்டருக்கு வந்தேன்னு சொல்லி சொல்லப்படுது.
நீங்கள் இது இருக்கு, இது பாரு.
அது இவ அவ்வளோ பாயில்லை.
இல்லையே.
சரி,
ஆஹா. அங்க அவங்க இதுக்குள்ள அந்த
அது சிவங்கோல் யாரோ.
இது பழைய காலத்து கோடாலை வெடி உறவுகளே. பாருங்க, இந்த வெடியினுடைய சத்தம் அடிங்க வா. ஆமா, எத்தனையோ வெடி அடிச்சிருக்கிறோம். இந்த வெடி அடி எங்களுக்கு மூதோர்கள் வாழ்ந்த காலத்தில் வரப்பட்ட பல பொருட்களை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அடுத்தடுத்த சந்ததிகள் இந்த அடையாளங்களோட தான் எங்களோட மக்கள் வாழ்ந்ததுன்ற அடையாளங்கள்லாம் நீங்கள் காணப்படுகிறது. இதை வந்து அவர் சொல்கிறது கருத்து என்னன்னு சொன்னால், இதையும் எறிஞ்சு வீசி விட்டால் அண்டியோடு அழிஞ்சு போடும். அதை சேகரித்து சேகரித்து வச்சிருக்கிறபடியாக தேவை வர்ற நேரம் அந்த பொருட்களை நாங்கள் பயன்படுத்தலாம். இப்படி இருந்தபடியாக தான் இன்றைக்கு வரலாற்று ரீதியாக வந்து பழம்பெரும் தமிழர்கள் அடையாளமாக காணப்படுகிற பல பொருட்கள் வந்து காட்டப்பட்டிருக்கு. இதற்கான அபிப்பிராயங்கள், இதற்கான கமெண்ட்ஸுகள் எழுதி நல்லா பகிர வேணும் என்று கேட்டுக்கொண்டு, இவ எங்கே இருக்கிறேன்னா காரைநகர் களபூமியில் எந்த கரப்பட்டியான்ற திருவழி பிள்ளையார் ஒழுங்கைகளை தான் இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுக்கான ஆதரவை அபிப்பிராயங்களை தர வேணும் என்று கேட்டுக்கொண்டு, எங்களை உதயம் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெருவாரியான ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து காத்து காரைநகர் மண்ணிலிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் அன்பின் ஸ்ரீ. என்றும் மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம்.